நம்ம உடம்பு எப்போ சைஸ் கம்மியாகும் தெரியுமா? எப்போ அதுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ எனர்ஜி நம்ம தரணுமோ அதை விட நம்ம கம்மியா கொடுத்தாலே வெயிட் கம்மியாகும். இது பேரு கேலரி டெபிசிட்.
ஓகே.
ஸோ எதுக்கு சப்பாத்தி சாப்பிட்டா நல்லதுன்றாங்கன்னா, எஸ், இது நம்ம சவுத் இந்தியன்ஸ்க்கு மட்டும்தான். ஏன்னா அரிசி நம்ம சாப்பிட ஆரம்பிச்சா நம்ம என்ன நூறு கிராம் சாப்பிட போறோமா, இருநூறு கிராம்ல நம்ம நிறுத்த போறோமா, இல்லையா? சப்பாத்தி ஆனா ரெண்டு சப்பாத்தியோ இல்ல நாலு சப்பாத்திலயோ நம்ம லிமிட் பண்ணிக்கிறது ஈஸியர். அது ஒரு ரீசன். ஏன்னா நூறு கிராம் நீங்க ரைஸ் எடுத்தீங்கன்னா அதுல ஆக்சுவலா நூறு கிராம் நீங்க சப்பாத்தி மாவு எடுக்கிறத விட கம்மி கேலரிஸ். ரைஸ்ல நூறு கிராம் குக்ட் ரைஸ்ல எடுத்தீங்கன்னா நூத்தி முப்பது கேலரி தான். அதே சப்பாத்தில ரெண்டு மடங்கு. ஆனா ரைஸ்னா நம்மளுக்கு ஒரு கரண்டி ரைஸ் ரசத்துக்கே பத்தாது. சப்பாத்தினா நம்ம சப்பாத்தி தானே, நம்ம மூணு சப்பாத்தி இல்ல நாலு சப்பாத்தி, அந்த நம்பர் கேம்காக சப்பாத்தி is easier.